ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. சினிமாவில் நடக்கக்கூடிய டே டு டே அப்டேட்ஸ் தான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லுக்கில் பார்த்துட்டு இருக்கிறோம். லைகா ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் அஜித்குமாருடைய நடிப்பில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் VIDAAMUYARCHI. அண்ட் பிப்ரவரியில் ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட் கொடுத்தது மட்டும் இல்லாமல் படத்தினுடைய ட்ரைலரும் இப்போ வரைக்கும் சூப்பர் வைரலாக போயிட்டுருக்குது. அண்ட் இந்த திரைப்படத்தை Magizh Thirumeni அவர்கள் டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. படத்தில் TRISHAவும் நடிக்கிறாங்க. அண்ட் படத்தினுடைய இசையமைப்பாளர் அனிருத் அவங்களுடைய இசையில் படத்தினுடைய அடுத்த பாடல் பத்தி கிச்சின்ற பாடல் ரிலீஸ் ஆகி இது வந்து சோஷியல் மீடியாவில் செம்ம ட்ரெண்டிங்கில் போகிறது மட்டும் இல்லாமல் ரசிகர்கள் இதை வந்து பயங்கரமாக கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. சாக்ஷி அகர்வால் அவங்களுடைய ரீசன்ட் ஃபோட்டோ ஷூட்னுடைய ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். நீலம் ப்ரொடக்ஷன் மற்றும் பலூன் பிக்சர்ஸ்னுடைய தயாரிப்பில் தினகரன் சிவலிங்கம் அவங்களுடைய டைரக்ஷனில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் பாட்டில் ராதா. அண்ட் இந்த திரைப்படம் இந்த வீக்கெண்ட் வந்து ரிலீஸ்க்காக காத்துட்ருக்குது. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ட்ரைலர் வந்து படக்குழுவினர் வெளியிட்டிருந்தாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டுருக்கு. ஸ்னேகா ஆஸ் யூஷுவல் சில்க் சாரீஸில் அவங்களுடைய ஃபோட்டோ ஷூட்னுடைய ஃபோட்டோஸ் செம்ம வைரலாக போயிட்டுருக்குது. அது க்ரீன் சில்க் சாரியில் பார்க்குறதுக்கு அவ்வளோ கார்ஜியஸாக இருக்கிறாங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். ஸ்ரீ தேனாண்டாள் ஃபிலிம்ஸ் ராமசாமி மற்றும் இன்வேட் மீடியாவுடைய தயாரிப்பில் அருண் ரவிச்சந்திரனுடைய டைரக்ஷனில் ஹரிபாஸ்கர் மற்றும் லாஸ்லியோடைய நடிப்பில் உருவாகி இந்த வீக்கெண்ட் ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ட்ரைலர் வந்து ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக வைரலாக மட்டும் போகிறது மட்டும் இல்லாமல் இந்த ஜென்ரேஷன் ஜென்சி கிட்டேயும் நல்ல ஒரு வரவேற்பை பெற்றிருக்கு. மெஹரன் இப்போ ரீசெண்டாக கோல்ட் பிளேயோட கான்சர்ட்டில் கலந்துக்கும் போது அங்கே அவங்க எடுத்துகிட்டு ஃபோட்டோஸை அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எக்கச்சக்கமான லைக்ஸும் குவிஞ்சிட்ருக்கு.
வுண்டர்பார் ப்ரொடக்ஷனில் தனுஷ் அவர்களே டைரக்ட் பண்ணி உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு ஜி வி பிரகாஷ் அவர்கள் இசையமைச்சிருக்காங்க. அண்ட் இந்த படம் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு யங்ஸ்டர்ஸாக சேர்த்து வச்சு எடுக்கக்கூடிய படமாக இருக்குது. அண்ட் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அனிகா சுரேந்தர், அப்புறமா மேத்யூ ஜார்ஜ் பல பேர் வந்து நடிச்சிருக்காங்க. முக்கியமாக தனுஷுடைய வீட்டில இருந்தும் ஒரு நபர் நடிச்சிட்டு இருக்கிறாங்க. அண்ட் இந்த படம் வந்து பிப்ரவரி டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் ஒரு போஸ்டர் மூலியமாக தெரிவிச்சிருக்கிறாங்க. அஞ்சு குரியனுடைய லேட்டஸ்ட் ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அவங்க ஃபேன்ஸ்லாம் நிறைய லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸும் கொடுத்துட்ருக்குறாங்க. மீனாட்சி அம்மன் மூவிஸ்னுடைய தயாரிப்பில் சங்கர் தயால் அவங்களுடைய டைரக்ஷனில் யோகி பாபுடைய நடிப்பில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் குழந்தைகள் முன்னேற்ற கழகம். அண்ட் இப்போ இந்த திரைப்படம் வந்து இந்த மாதம் ஜான் டுவெண்ட்டி ஃபோர்த் வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் ஒரு ப்ரொமோ வீடியோ மூலியமாக தெரிவிச்சிருக்கிறாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டுருக்கு. Ammu Abhirami floral printed midi ட்ரெஸ்ஸில் அவங்களுடைய கேஷுவல் லுக்கில் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. டிஎஸ்பி மற்றும் நிஹாரிகா என்டர்டெயின்மெண்ட்டுடைய தயாரிப்பில் பிரேமானந்துடைய டைரக்ஷனில் சந்தானம் மற்றும் கௌதம் மேனனுடைய நடிப்பில் உருவாகக்கூடிய திரைப்படம் தான் டிடி நெக்ஸ்ட் லெவல். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இதை வந்து social media full and full Santhanam fans இதை கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. குஷி கபூர் பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபோட்டோ ஷூட். அண்ட் அதில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா காசட் பேட்டர்னில் பியூட்டிஃபுல்லான ஒரு பாடிகான் ஒரு பார்க்கறதுக்கே வந்து மும்பை பேட்டர்னில் அந்த ட்ரெஸ் வந்து இருந்தது. ஸோ அதுக்கேற்ற மாதிரியான அழகான ஹேர் ஸ்டைலோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம்.
அஜித் விநாயகா ஃபிலிம்ஸ்னுடைய தயாரிப்பில், ஜோதி சங்கருடைய டைரக்ஷனில், ஜஸ்டின் வர்கீஸ்னுடைய இசையில், பேசில் ஜோசப்னுடைய நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் பொன்மேன். அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய அஃபிஷியல் டீசர் இப்போ ரீசெண்டாக வெளியாகி அது இப்போ சோஷியல் மீடியாவில் வைரல் மற்றும் அவங்களுடைய ஃபேன்ஸ், அதாவது பேசில் ஜோசஃபுடைய ஃபேன்ஸ் வந்து இதை ட்ரெண்ட் செஞ்சுருக்கிறாங்க. Amira Dastur full and full வந்து சீக்வன்ஸ் அண்ட் ஷிம்மரி ஒர்க்கில் இருக்கக்கூடிய கட் அவுட் ட்ரெஸ்ஸில் எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. ராஜேஷ் தண்டாவுடைய தயாரிப்பில் திருநந்தா ராவ் நகேனாவுடைய டைரக்ஷனில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் மசாக்கா. அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் சுதீப் கிஷன் மற்றும் ரித்துவர்மா நடிக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய டீசரை வந்து படக்குழுவினர் வெளியிடுறதா சொல்லியிருந்தாங்க. இப்போ அது ரிலீஸ் ஆயிருக்கு. அது இப்போ சோஷியல் மீடியாவில் ஃபேன்ஸால் கொண்டாட செய்யப்பட்டிருக்கு. மோனிஷா பிளஸி இப்போ ரீசெண்டாக அவங்க வந்து ட்ராவலில் இருக்கிறாங்க. அப்படி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மவுண்டைன் சைடில் எடுத்துட்ட ஃபோட்டோஸை அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணி அதுக்கு பியூட்டிஃபுல்லான கேப்ஷனும் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. ஸ்ரீசரண் பக்கேலாவுடைய நடிப்பில், விஜய் கனகமெடலாவுடைய டைரக்ஷனில், பென் ஸ்டுடியோஸ்னுடைய தயாரிப்பில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் வந்து பைரவம். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய டீசரை படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த டீசர் இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருக்குது. நிக்கி கல்ராணி இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோஷூட் வந்து எடுத்திருந்தாங்க. பியூட்டிஃபுல்லான மெரூனில் அழகான ஒரு ட்விஸ்டட் ஸ்கர்ட் லெஹங்கா டைப் மாதிரி. ஸோ அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. அபா மூவிஸ்னுடைய தயாரிப்பில் போபன் சாமியலுடைய டைரக்ஷனில் ஷாபின் ஷாஹீர் மற்றும் நமிதா பிரமோதோடைய நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய மலையாள திரைப்படம் தான் மச்சண்டே மலாக்கா. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய அஃபிஷியல் டீசர் வந்து வெளியாக்கி இருக்கிறாங்க. அண்ட் அது வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் செம வைரலாக போயிட்டுருக்குது. இன்னும் உங்களுக்கு பிடித்தமான செலிபிரிட்டி அப்டேட்ஸ்லாம் வந்துகிட்டே இருக்குது நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில். அண்ட் அது வரைக்கும் நீங்கள் உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு vplay X தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Take care and bye.